வணக்கம் மக்களே. இப்போது யாழ் மாவட்டத்திலே மட்டுமில்லை, இலங்கை முழுவதும் மழை வெள்ளங்கள் காரணமாக மக்கள் அதிக பாதிப்படைந்துள்ளார்கள். இந்த ரீதியிலே யாழ் மாவட்டத்தில் பெரும்பாலான மக்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு பாடசாலைகளும் பொதுநோக்கு மண்டபங்களும் தங்கியுள்ளார்கள். இந்த ரீதியிலே யாழ் மாவட்டத்திலே மாவட்ட மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன் அவர்கள் இன்று சரவணை கிராமத்துக்கு விஜயம் செய்து அங்கு பாடசாலையில் தங்கியுள்ள மக்களை சந்தித்து அவர்களது குறைகளை குறைகளை கேட்டு அவர்களுக்கான உணவுகளை வழங்கி வைத்தார். இவருடன் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்கோவன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்.
நேரடியாகவே இங்கே வந்து வருகிறோம். நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க. தவறான நடவடிக்கை கொடுக்கிற எல்லாருக்கும் தேவையானது மூன்று வேளையும் ஏதோ ஒரு அரசு அல்ல அரசு சார்பற்ற நிறுவனங்கள் எங்களுக்கு இதை செய்து கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து செய்யும் நலன் விரும்பிகளும் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். இது எல்லாருக்குமே சேர்ந்த நூற்றி பத்து குடும்பங்கள் இதுல பயனாளிகளாக இருக்கு. நூற்றி பத்து குடும்பங்கள் இதுல பயனாளிகளாக இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாலை வணக்கம். தற்போது பெய்து வருகின்ற மழை காரணமாக நீங்கள் பாதிப்படைந்திருக்கின்றீர்கள். தொடர்ச்சியாக ஒரு வருஷமும் மழை வருகின்ற பொழுது மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளது உண்மை. எனவே தற்போது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தீவக தொகுதியிலே நான் வேலணையை சொந்த இடமாக கொண்டிருக்கிறபடியால் நான் உங்கள் எம்பி தானே, உங்கள் உங்கள் பிரதேசத்துக்குரிய உங்கள் உங்கள் நீண்ட காலத்துக்கு நீண்ட காலமாக இந்த மாவட்டத்தில் எம்பி இல்லை. என்ன இப்போ உங்களுக்கு ஒரு எம்பி கிடைச்சிருக்கார், சரியா? அப்போ இந்த எம்பியை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் பிரதேசங்களில் வந்து நிறைய வேலை செய்விக்கணும். என்ன நிறைய நிறைய அதாவது இப்போ என்னென்றால் இப்போ இந்த உங்களுக்கு நிவாரணம் தார விஷயங்கள் அதெல்லாம் ஒரு சாதாரண விடயங்கள், அது எல்லாரும் தருவார்கள். என்ன அது அரசாங்கம் தொடக்கம் அரசாங்கம் எல்லாருமே ஏதோ ஒன்று தருவினம், சரியா? இது இந்த இந்த இப்படியான சூழல்கள் என்ன சின்ன பிள்ளைகள் இப்படியான சூழல் வந்து நீங்க இதை சுமையா இருக்கக்கூடாது. இது வந்து சுமையா இருக்கக்கூடாது. இப்போ எனக்கு இதில் ஞாபகம் இருக்குது, மழை காலம் வந்தேன்டா வெளியில தண்ணி மழை பெய்யும், ஓடி போய் மழைக்கு நினைகிறது. இந்த குட்டி குட்டி மீன்கள் இருக்கும், தவளைகள் இருக்கும், எல்லாம் இருக்கும் தானே. அதில் பார்த்து அது ஒரு இயற்கையான விடயம் தானே. எனவே இதை நீங்கள் சுமையாக எடுத்தீங்கன்னா தான் எனக்கு உங்களுக்கு பெரிய கவலையாக இருக்கும். ஐயோ மழை வந்துட்டு இங்கே வந்து இருக்கிறோம், சாப்பாடு இல்லைன்னு நினைப்பீங்க, அப்படி தானே. ஆனால் இது ஒரு இயற்கையை நினைச்சு கொண்டு இது ஒரு என்னது இப்போ எல்லாரும் ஒன்றா இருந்து முன்னால என்ன செய்வீங்க, வீட்டை வேலை வருத்தம் துன்பம் எல்லாம் ஓடி இருப்பீங்க தானே. ஆனால் இப்போ இங்கே இங்கே கடை பேர் என்ன செய்யுங்க, எல்லாம் ஒன்றா கூடியிருக்கீங்க. அப்போ நீங்கள் சேர்ந்து செய்யலாம் வேண்டாம், கொஞ்சம் சமைச்சு சாப்பிடலாம், ஒன்றா சேர்ந்து சமைக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு செய்யலாம். அதை நீங்கள் ஒரு ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்ளுங்க. என்ன இல்லை என்றால் என்னது உங்களுக்கு வேதனையாக இருக்கும், விளங்கிட்டா? அப்போ அதே அப்படி எடுக்காமல் ஏதாவது ஒன்று தருவாங்க பானோ. நான் அப்படிதான், நாங்கள்லாம் இடம்பெயர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கேம்பில் வந்திருந்தோம். கேம்பில் வந்திருந்தோம் அப்படி போய் தட்டக்கடி கொண்டு கொண்டு யாராவது வந்து தருவாங்க. என்ன அது இன்றைக்கு தொடர்ந்து கொண்டு தானே. எனவே அதை நீங்கள் சுமையாக எடுத்தீங்கன்னா என்ன அது உங்களுக்கு கவலை தரும். சுமையாக இருக்காங்க. இது ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் இருக்கும், இருக்குல்ல ரெண்டு ஆ கூட முப்பதாம் தேதி வரைக்கும் இதை சேர்ந்து வீட்டை போயிடலாம், சரியா? ஆனால் முக்கியமாக என்ன செய்ய பண்ணாப்புல நாங்கள் எல்லாருமே எங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். என்ன எங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், பிள்ளைகளை நல்லா படிப்பிக்கணும், என்ன நாங்கள் நல்லா படிக்கணும், நல்ல வேலை வாய்ப்புகளை பெறணும், இந்த ஊர்களில் நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கணும். என்ன அப்போ அதுக்கான வேலை திட்டங்களை தான் நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய சூழல் இருக்குது. அப்போ இது சாதாரண வேலை இல்லை, என்ன பெரிய வேலை இருக்குது. எனவே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இருக்கிற பொழுது நீங்கள் உங்களோட பிரச்சனையில நான் அப்புறம் வருவேன், இப்போ இல்லை. அப்புறம் உங்களோட பிரதிநிதிகள் இருக்கிற நிறைய பேர் இருக்கிறேன் தானே. பெரிய ஊர் பெரியாக்கள் எல்லாம் இருக்கிறோம், சமுத்தி ஜிஎஸ் மேர் இருக்கிறோம், சரசமல்லையங்கள் தலைவர்கள் இருக்கிறோம். அவையெல்லாம் அப்புறம் என்ன கூப்பிடுவினோம். கூப்பிட்டா உங்களோட பிரச்சனையில அப்படி சொல்லுங்க. என்ன சொன்னா இப்போ இப்போ இந்த வரைக்குள்ள இந்த இந்த இது ஒரு பள்ளிக்கூடம் பாடசாலை இல்லை, ஆனால் பாடசாலை இந்த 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 இதுக்குள்ள வரையலாம். ஏன் வரையலாம்? என்ன இந்த மண் எப்படி இருக்குது, மிக மோசமான சூழலாக உருவாகுது. அப்போ அப்போ அந்த அதுக்குரிய மண்ணை உடனடியாக என்ன செய்யணும், நாங்கள் அதை போடுவிக்கணும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. எனவே தீபக பிரதேசத்தில் காணப்படுற அடிப்படை பிரச்சனை, குறிப்பாக குடிநீர் பிரச்சனை, என்ன குடிநீர் தண்ணி பிரச்சனை, வேலை வாய்ப்பு இல்லாத பிரச்சனை, பாடசாலைகளுக்கு வசதிகளை ஏற்படுத்த வேணும், என்ன அதே மாதிரி படிச்ச வேலை வாய்ப்புகள் இருக்குது, தொழில்துறையை கூட கூடணும், என்ன தொழிலை உருவாக்கணும், எல்லாரும் வேலை செய்யக்கூடிய மாதிரி தொழில்துறைகளை உருவாக்கணும்.
படித்த பிள்ளைகள் இருக்கு வேலை.
என்ன வேலை பிரதேசங்களை உல்லாச பயணிகளை கவரக்கூடிய அளவுக்கு நாங்கள் கொண்டு வேணும், என்ன கொண்டு வந்து நிறைய செய்ய வேண்டி இருக்குது. எனவே நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்க வேண்டாம், இதை ஒரு சாதாரண நிகழ்வாக எடுத்துக்கொள்ளுங்க. என்ன இருந்து எல்லாம் கதைச்சு கொண்டு போங்க, மிச்சத்தை நாங்கள் வடிவா பிறகு எல்லாம் சேர்ந்து செய்வோம், சரியா? அப்போ உங்களுக்கு ஒரு பேசுறதுக்குரிய நல்ல ஒரு எம்பி இருக்கிறானே, சரியா? அப்போ எம்பிட்ட எல்லாம் சொல்லலாம்னு நீங்கள் நினைச்சு குறிப்பாக உங்களோட பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் படிப்பிச்சிருங்கோ. என்ன இப்போ பாடசாலையை போகிற பிள்ளைகளை நல்லா படிப்பிச்சு என்ன அவையில நல்லா நல்ல நிலையை கொண்டு வரணும்.
முதலாவது திட்டம் சார், இங்கே படித்த பிள்ளைகள் நிறைய இருக்கு, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்.
ஓ ம்
ரெண்டாவது இந்த மண் பறிக்க போகணும்.
ஓ ஓ ம்
நெடுக நாங்கள் இப்போ வருஷ காலமாக எட்டு வருஷமாக இப்போ பழைய காலத்துலேருந்து பள்ளத்துக்கே இருக்கிறோம்.
ஓ ம்
முதலாவது ரெண்டாவது விஷயம் மண் பறிக்கணும்.
ம்
ரோட்டில் வெளியே அப்ப அதுகளை நீங்க எங்களுக்கு அந்த அடிப்படை வசதிகள் செய்யாதுன்னா நாங்கள் திரும்ப திரும்ப
இப்போ இந்த வீட்டு திட்ட பிரச்சனை இருக்கு தானே, அதுகள் வந்து இப்போ இது நாங்கள் புது அரசாங்கம் தான், நாங்கள் நாங்கள் தேசிய மக்கள் சக்தி என்ன அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சி, அரசாங்க கட்சி தானே. அரசாங்க கட்சி வந்து எனித்தான் இப்போ பாராளுமன்றம் தான் கூடி இருக்குது. இது வாரம் மூன்றாம் தேதி தான் கூட பாராளுமன்றம் கூடி அந்த அதில் அலோகேஷன் நிதி ஒதுக்கீடுகள் எல்லாம் இனித்தான் வரும், வீடு திட்டங்கள் எல்லாம் இனித்தான் வரும். அப்படி வருகின்ற பொழுது முதலாளம் என்னென்ன கட்சி பேதங்கள் அவற்றால் இவற்றால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பாங்க. இனி அப்படியெல்லாம் இருக்காது.
உடனே நாங்கள்
சரியா? யாருக்கு உண்மையிலே வீடு இல்லையோ வைக்கணும் செய்யணும், கட்டாயம் வீடு நாங்கள் கொடுக்க வேணும். ஏன்னா முன்னுரிமை அடிப்படையில் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் சரியா அவைக்கு நாங்கள் வீட்டு திட்டத்தை கொடுப்போம். ஆனால் என்ன வீட்டு திட்டம் என்ன மாதிரி நாங்கள் கதைப்பிரியலை பெறும். சரியா? அது மாதிரி என்ன ஆ வடிவா
இப்ப என்ன பிரச்சனை
தங்களை இலகுல சந்திக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு செய்வோம். இலகுல சந்திக்கிற மாதிரி என்ன விட்டு வேலணையில இருக்கிறது எம்பி என்றால் வேலணையில உங்களுக்கு ஒரு அலுவலகம் இருக்கும். அதுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு தந்துறோம்.
ஒரு ஆஃபீஸ் போடுவோம், மேல
ஓ அப்ப நாங்கள் இலகுல உங்களை சந்திச்சு எல்லா பிரச்சனையும் நேரே கதைக்கலாம்.
போடுவோம். என்ன
மற்ற பிற இல்லாத பிரச்சனையா இருக்குது. அப்ப
இங்கேயா இங்கேயா
அந்த தண்ணி எல்லாம்
அப்ப டிஎஸ்ஓட எல்லாம் கத்தினாங்க. எங்களுக்கு தொடர்ச்சியான அந்த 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 இது இல்லாம இனி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது நீங்கள் உங்களுக்கு ஒரு புதிய அரசாங்கமா அமைச்சிருக்கிறீங்க, எங்களை தேடி வந்திருக்கிறீங்க. இது இது உங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த நிலைமை எங்களுக்கு கட்டாயம் மாற வேணும். ஒரு சரியான ஒழுங்கான நேர்த்தியான வடிகால் அமைப்பு வந்து எங்களோட மக்களுக்கு அமைச்சு கொடுத்து அதை நேரடியாகவே நேரடியாக பார்வையிட்டு அந்த தண்ணிகளுக்கான ஒழுங்கான வடிகால் அமைப்பை செய்து எங்களோட மக்களுக்கு அனர்த்தம் ஏற்படைக்க அது இது இன்றைக்கு ஏற்பட்டது அனர்த்தம், தொடர்ச்சியாக அந்த நிலைமை இல்லாமல் இருந்தால் சரி. அதான் விஷயம். சரி சரி, வணக்கம்.
விவசாயங்கள் அதெல்லாம் செய்வோம் நாங்கள்.
விவசாயம்
நெல் நெல் செய்யணும் என்ன
இப்போ அழிஞ்சு தண்ணி
இப்போ அழிஞ்சிட்டு.
மொத்தம் நூற்றி பத்து.
நூற்றி பத்து நூற்றி பத்து குடும்பம் இங்கே இருக்கு.
தீவகத்தின் பல பகுதிகளிலும் வெள்ளத்தினால் சூழ்ந்து மக்கள் த பொது இடங்களிலே தஞ்சமடைந்துள்ளார்கள். இந்த ஊர்காவற்துறை தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர் சரவணை சின்னமடு கிராமத்திற்கு வந்து அங்குள்ள மக்களை சந்தித்து அங்கு பாடசாலை பாடசாலை தங்குள்ள மக்களையும் சந்தித்து அவர்கள் மத்தியிலே உரையாற்றியிருந்தார். இந்த காணொலியை நீங்கள் அதை பார்க்கலாம். வந்து இது போன்ற காணொலியை உங்களுக்கு காண்பிக்கின்றேன், பாருங்கள். புதிதாக நீங்கள் இந்த எனது காணொலியை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்து தான் எனக்கு முக்கியமாக தேவை என்று கூறிக்கொண்டு உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.